பாதைகளை தீர்மானிப்பதும் இல்லை. ஏன் அழுவுறீங்க, கவலைப்படாத, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு முடிப்பதற்குள்ளாகவே அந்த பெண்ணானவள் தன்னுடைய கதையை ஆரம்பிக்கிறாள். ஃபாதர், எனக்கு இன்னைக்கு வயசு 43, என் கணவருக்கு வயசு 45. இந்த நொடி பொழுது வரை எங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்கள், எண்ணற்ற சோதனைகள், விரக்திகள், கண்ணீர், கவலை, இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய திருமணம், எங்களுடைய குழந்தை, இப்படி அவர்கள் பிறந்ததிலிருந்து இந்த நொடி பொழுது வரை வெறும் கஷ்டங்களாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாங்கள் எப்பொழுதுமே கோயிலுக்கு செல்பவர்கள், இருக்கிற எல்லா அன்பியங்களிலையும் பக்த சபைகளிலும் பங்கேற்கிறவர்கள். எங்களால் முடிந்த உதவிகளை இன்று வரை, இந்த நொடி பொழுது வரை நாங்கள் ஆலயத்திற்கு செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏன் இந்த சூழல் என்று தான் என்னுடைய கணவர் ஒவ்வொரு நாளும் தன்னையே வருத்தி கொள்கிறார், வேதனைப்பட்டுக் கொள்கிறார். அவருக்கு பொண்ணு கிடைக்கல, எனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல. எப்பொழுது நிறைவானது? எனக்கு வயசு 28, அவருக்கு வயசு 30. அப்பயும் பார்த்தாங்க, அப்பயும் கிடைக்கல. இன்னும் ஒரு அதிகமாக போயிடுச்சு, 33, 35. அப்பொழுதுதான் திருமணம் நடைபெற்றது. கடவுளுடைய ஆசீர்வாதம் என்று நினைத்தேன். அடுத்த சோதனை, குழந்தை இல்லை. 1 வருடம், 2 வருடம், 5 வருடம், 8 வருடம் கழித்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் ஒரு குழந்தை இல்லை ஃபாதர், ரெட்ட குழந்தை, ரெட்டிப்பு சந்தோஷமாக கடவுள் கொடுத்தார். கொடுத்தாலும் கூட அதுல ஒரு குழந்தை அருமையான குழந்தை, நார்மலாக பிறந்திருக்குது. இன்னொரு குழந்தை ஊனமாக இருக்கிறது. அடுத்த வழி என்ன செய்வது என்று எங்களுக்கு புரியவில்லை. நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, எங்களை ஏன் கடவுள் இப்படி சோதித்துக் கொண்டே இருக்கிறார் என்று எங்களுக்குள் ஒரு வேதனை. நான் நினைச்சேன், இந்த கிறிஸ்தவ வாழ்வு, நான் கிறிஸ்தவளாக இருப்பதாக, நான் கிறிஸ்தவ வாழ்வு துன்பங்கள் மத்தியில் இன்பத்தை காண வேண்டும். எனக்கு ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதனால் என்னால் நிறைவாக இருக்க முடிந்தது. ஒவ்வொரு முறையும் என்னுடைய கணவர்கிட்ட சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, நமக்கு ஒரு வாழ்வு இருக்குது, கவலைப்படாதீங்க என்று ஒவ்வொரு முறையும் அவர் சொல்வாராம். அதனால தான் ஃபாதர் அழுகுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நம்மில் எத்தனை பேர் பிரச்சனைகளே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்று பிறக்கின்ற குழந்தையும் நாளை கல்லறைக்கு செல்கின்றவர்களும் பிரச்சனையோடு தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை.
இன்றைய இறை வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. நீங்க படிச்சு பாருங்க வீட்டில் போயிட்டு. திருத்தப்படுவதற்காகத்தான் துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள், திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். அருமையான ஒரு வார்த்தை. இந்த எபிரேயருக்கு இந்த நூலாசிரியர் இந்த வார்த்தை ஏன் நாம் கொடுக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை நாம் எவ்வாறு அணுகுகிறோம் என்பதை பொறுத்து தான், அணுகின்ற முறையை பொறுத்து தான் இந்த வாழ்க்கை உயர்வா தாழ்வா என்பதை தீர்மானிக்க முடியும். பிரச்சனை என்பது கத்தி மாதிரி. அந்த ஒரு கத்தியை நம்ம தூக்கி எறிகிறோம் அப்படிங்கிற பொழுது நம்முடைய சாதுரியத்தால் நம்முடைய இந்த பின்பக்கம் பிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதை பலத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், நிறைய செயல்கள் செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் நம்முடைய விழிப்புணர்வு இல்லாத சூழலில் அதனுடைய முன்பக்கத்தை நாம் பிடித்தோம் என்றால் அது நம்முடைய கரங்களை பாழாக்கிவிடும். மனம், ரணம், அழுகை. ஆகவே பிரச்சனைகள், துன்பங்கள் என்பது நாம் எவ்வாறு அணுகிறோம் என்பதை பொறுத்து தான் இந்த மனித வாழ்வே அமைகிறது. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் துன்பங்கள் இந்த மனித வாழ்க்கையில் கொடுக்கப்படுவது அவனை பண்படுத்தத்தானே கொடுக்கப்படுகிறது தவிர அவரை வருத்தப்படுத்த கிடையாது. திருத்தப்படுத்த தான் கொடுக்கப்படுகிறது. நாம் பண்பட்டவர்களாக கடவுளிலே எப்பொழுதுமே நம்பிக்கை வைத்து வாழ்வதாகத்தான் நமக்கு இது கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் மிகவும் அழகாக சொல்லுகிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றாரு பாருங்க, பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே, அவர் கண்டிக்கும் பொழுது தளர்ந்து போகாதே, தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார். நினைச்சு பாருங்க, நம்முடைய வீட்டில் நம்முடைய அம்மா அப்பா நம்ம தவறு செய்கின்ற பொழுது நம்ம கண்டிக்கிறாங்களோ அதே போல தந்தையும் தாயும் எப்படி கண்டிக்கிறார்களோ அதே போல தந்தையும் கடவுள் கண்டிக்கிறார். அதை பற்றி நீ கவலைப்படாத. அடுத்த வார்த்தை, ஆண்டவர் தாம் யாரிடம் அதிகம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். இந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு மிளிரும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் அந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு, அந்த பாலும் தேனும் பொங்கி வழியும் தேசத்திற்கு அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவ்வளவு துன்பங்கள், அவ்வளவு சோதனைகள், எங்க பார்த்தாலும் அடிபடுகிறார்கள். அடிப்படை வசதியான நீரும் கிடையாது, உணவும் கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு முறையும் என்னை ஏன் அங்க கூப்பிட்டு வந்த என்று சொல்லி யாவே இறைவனை தூற்றினார்கள். ஒவ்வொரு முறையும் கடவுள் துன்பங்களை எதற்கு கொடுக்கிறார் என்பதற்காக இறை வாக்கினரை அனுப்பி உங்களை சீர்படுத்துவதற்காக, உங்களை உரு குலைப்பதற்காக அல்ல, மாறாக உருவாக்குவதற்காகத்தான் கடவுள் துன்பங்களை கொடுக்கிறார், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு இறை வாக்கினர் வழியாக அந்த இஸ்ரேல் மக்களுக்கு அன்று சொல்லப்பட்ட செய்திதான். இறுதியிலே அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். புனித பவுலுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். 2 கொரிந்தியர் அதிகாரம் 11 இறை வார்த்தை 16லேருந்து 33 வரைக்கும் அதில் போட்டிருப்பாங்க. பவுலின் துன்பங்கள்.
அன்பேரபிள் சஃபரிங், தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு துன்பம். அழகாக நீங்க வீட்டில் போய் படிச்சு பாருங்க, நான் என்னென்ன துன்பங்களை அனுபவித்தேன் என்று அழகழகாக போட்டிருப்பாங்க. பாடுபட்டு உழைத்தேன், சிறையில் இருந்தேன், என்னை யூதர்கள் 5 முறை ஒரு அடி குறைய 40 அடி அடித்தாங்க, 3 முறை தடியால் அடித்தார்கள், நான் அலைகழிக்கப்பட்டேன், இரவுல இருந்து நான் கடல்ல இருந்தேன், சாப்பாடு இல்லாமல் இருந்தேன் அப்படி சொல்லுவார். கடைசியில் அந்த 30வது வசனத்தில் சொல்லுவார், இவை அனைத்தையும் நான் பெருமை பாராட்டத்திற்காக அல்ல, மாறாக என்னுடைய வலுவின்மையை புரிந்து கொள்வதற்காக என்று சொல்லி 12ஆம் அதிகாரத்திலே 7வது வசனம், அதே 2 கொரிந்தியர் அழகாக சொல்லுவார், இந்த வெளிப்பாடுகள் அனைத்தும் நான் இருமாப்பு அடையாது இருக்குமாறு ஒரு பெரும் குறை ஒன்று என்னுடைய உடலில் தைத்த முள் போல் என்னை குத்திக்கொண்டே இருக்கிறது. எப்படி இந்த முள் இருக்குதான்? சாத்தான் அனுப்பிய தூதனை போல என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது. இது எதுக்குன்னு எனக்கு தெரியும், நான் கடவுள்கிட்ட கேட்கிறேன், இதை என்னை விட்டு நீக்கிடுங்க என்று 3 முறை மன்றாடினேன். அப்பொழுது கடவுள் சொன்ன வார்த்தை, என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். My grace is sufficient for you அப்படி சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த வலுவின்மையை எப்படி பெருமை பாராட்டினார் என்றால், அவருடைய துன்பங்கள் எல்லாமே கடவுள் அவரை ஒரு வேறு வழியில் ஒரு புறவினத்தாரின் அப்போஸ்தலனாக மாற்றுகிறார் என்பதை நினைத்ததனால் மட்டும்தான் அவரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அவர் சொன்ன வார்த்தை தான், வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்று சொல்லுகிறார். கலாத்தியர் 6:19 இவ்வாறாக படிக்கிறோம். 17 என்னுடைய உடம்பில் இருக்கின்ற இந்த தழும்புகள் எல்லாமே நான் இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமை என்பதை ஞாபகப்படுத்துகிறது. அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையில எந்த துன்பங்களை அடைந்தாலும் ஆண்டவர் என்னை பார்த்துக் கொள்வார். அதுதான் பவுல் ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலேயே துன்பங்களை கிடைத்த பொழுது அவருடைய அந்த வியூகம், அந்த அணுகுமுறை இருந்தது. ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவார்கள், everybody has same eyes but not same views அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொருவருக்கும் எல்லாம் கண்ணு ஒன்றா தான் இருக்குது, நம்முடைய பார்க்கிற விதம் தான் சற்று வித்தியாசமாக மாறுபடுகிறது. நற்செய்தியிலே பாருங்கள், அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு அறிவிக்கப் போகிறார். ஆனால் சொந்த மக்களால் புறக்கணிக்கப்படுகிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு நிராகரிப்பு, துன்பம் மிகுந்த வேதனையை கொடுத்தது. என்ன பிரச்சனை? நிகழ்காலத்தை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள் இறந்த காலத்தை தோண்டி பார்ப்பார்களாம். இது பழமொழி. ஆண்டவர் சொன்ன அந்த நிகழ்கால உண்மைகளை அவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன செய்கிறாங்க? ஆண்டவர் இயேசுனுடைய இறந்த காலத்தை தோண்டி பார்க்கிறார்கள். அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ச்சி. இவன் தச்சனுடைய மகன் அல்லவா, இவன் கன்னி மரியாட்டந்து பிறந்தாங்க அல்லவா? அப்படி என்றால் கன்னி மரியானுடைய அந்த கன்னி பிறப்பையே அவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். நினைச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அம்மா அப்பாவை யாராச்சும் ஒருத்தவங்க சாடினால் திட்டினால் எவ்வளோ கோபம் வரும். எல்லாத்தையும் ஆண்டவர் இயேசு தாங்கிக் கொள்கிறார். எதற்காக? ஆண்டவர் இயேசுனுடைய நிராகரிப்பு, துன்பங்கள் அவரை மூலையில் போட்டு முடக்கிவிடவில்லை. மாறாக அதை மூலதனமாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்கிறார். நீங்கள் படித்து பார்த்தா தெரியும், இன்றைய நற்செய்தி அதை நமக்கு சொல்லுகிறது. ஆகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நம்மை சிதைக்க அல்ல, நம்மை செதுக்க. நீங்கள் நினச்சி பாருங்க, நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, கடவுளே எனக்கே அந்த பிரச்சனை வருது, நம்ம உடனே நம்ம கடவுளை திட்ட ஆரம்பிச்சிடுறோம். அதான் ஒரு கல்லறையில் இப்படி போட்டிருக்குது, கல்லறையில் நேற்றைய சவங்களை நாளைய சவங்கள் சுமந்து வருகின்றன. நேற்றைய சவங்களை நாளைய சவங்கள் சுமந்து வருகின்றன. அவ்வளோதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற துன்பங்கள் நம்மை மாட்சிமைப்படுத்துவதற்காக நம்ம எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறோம்? நம்ம ஒவ்வொருவருமே கிறிஸ்தவர்கள். நமக்கு புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே ஒன்று இருக்குன்னா அப்படியே முடிஞ்சு போடல வாழ்க்கை. உயிர்ப்பு ஞாயிறு, மாட்சிமைப்படுத்தப்படுவதற்காக உயிர்ப்பு ஞாயிறு ஒன்று இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து வாழ வேண்டும். நாம் இன்று செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலேயே துன்பங்களை கொடுக்கிறார் என்றால் நம்மை மாட்சிப்படுத்த, நம்மை ஆசீர்வதிக்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் தலைப்பு என்ன போட்டிருக்கேன், துன்பங்கள் மத்தியில் என் அணுகுமுறை எவ்வாறாக இருக்கிறது. 1 பேதுரு 5:7 வாசிக்கிறோம், உங்களுடைய கவலைகளை எல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுடைய கவலைகளை பார்த்து கொள்கிறேன். அப்படி என்றால் எவ்வளவு நம் மீது ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். அந்த துன்பங்களை கொடுத்து அவர் சந்தோஷப்படுவாரா? கிடையாது. அதுதான் நம்ம மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11 படிக்கிறோம். புள்ள ஒரு வேளை அப்பத்தை கேட்டால் எந்த அப்பா வச்சும் கல்லை கொடுப்பாரா? மீனை கேட்டால் பாம்பு கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நற்செயல்கள் செய்ய அறிந்திருக்கிற பொழுது விண்ணக தந்தை உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பார்? அதே லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11 11-13 வரைக்கும் வாசித்து பார்த்தா சற்று வித்தியாசமாக இருக்கும். அந்த கடைசி வார்த்தை மட்டும், தீயோர்களாகிய நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி கொடுக்கின்ற பொழுது விண்ணக தந்தை உங்களுக்கு என்ன செய்வாராம்? தூய ஆவியாரை கொடுப்பார் என்று போடப்பட்டிருக்கும். அப்படி என்றால் தூய ஆவியார் நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்களை அனுபவிக்கின்ற பொழுது நமக்கு தாங்குகின்ற சக்தியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு வார்த்தை தான் வாழ்க்கையை பாழாக்கும். ஒரே ஒரு வார்த்தை தான் வாழ்க்கையை சீராக்கும். நினைத்து பாருங்கள். உறவு நெருங்க ஒரு வார்த்தை போதுமானது. உறவு நொறுங்க ஒரு வார்த்தை போதுமானது. மனிதன் வாழ ஒரு வார்த்தை போதுமானது. மனிதன் மகிழ ஒரு வார்த்தை போதுமானது. இந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த வார்த்தைகள் எல்லாமே மனித வாழ்க்கையை சுழற்றும் ஒரு சக்கரங்கள், அவ்வளவுதான். ஆகவே இந்த இறை வார்த்தையை நான் நம்பி வாழ்கின்ற பொழுது துன்பங்கள் மத்தியில் நம்முடைய அணுகுமுறை நிச்சயமாக ஒரு வித்தியாசமாக ஒன்றாகத்தான் இருக்கும். அதைத்தான் சொல்லுவார்கள், இறைவா உன் வார்த்தைகளை நெஞ்ச வாசலுக்கு நேச கோலங்கள், விடியாத இரவுகளுக்கு புதிய பூபாலம், சரிகின்ற சமுதாயம் சமநிலை அடைந்திட உன் வார்த்தையில் தான் என் வாழ்க்கை சூத்திரம் அடங்கி இருக்கிறது. ஆகவே என்னாலும் இருப்பேன் உன்னோடு, என் துன்பங்கள் துளையட்டும் இன்றோடு. ஆமேன்.